ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஏபிசி மால்ட்டு செய்ய போகிறோங்க. பாருங்கள், கேரட்டு, பீட்ரூட்டு, இது ஆப்பிள், இது மூணும் வந்து திருவி வச்சுருக்குறோம். இருங்க. அது இல்லாத பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆட்டிக்கணும். இது எல்லாம் மூணையும் சேர்த்து கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் மூணையும் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக நல்லா ஆட்டிக்கணும். திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுத்தமான நாட்டு சர்க்கரை அரை கிலோ எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பழமெல்லாம் அரை கிலோ எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி இது கால் கிலோ பாக்கெட்டு நான் ரெண்டு எடுத்துக்குவேன். வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு, அரை கிலோ நாட்டு சர்க்கரை எல்லாம் கொட்டி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கை விடாத கிளறிட்டுக்கணும். சுத்தமாக எல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் இதுன்னு இதுன்னு தள்ளி விட்டு தள்ளி விட்டு கிளறணும். நல்லா இது வந்து சுண்டி வரணும். இப்போ வந்து இதில் நம்ம ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு, நாட்டு சர்க்கரை இது மூணு தான் கலந்துருக்குறோம். இன்னும் வேறு அந்த இதெல்லாம் நட்ஸ்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்குறோம், அது இன்னும் கலக்கலை. ஆனால் இது வந்து இப்படி கை விடாமல் கிளறணும், அடி பிடிக்கிறது கூடாத கிளறிக்கிட்டுக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்கள், நம்ம மால்ட்டு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா கொதிக்கணும், நல்லா வேகணும், கொதிக்கணும். நல்லா கொதிச்சிக்கிது, கொதிக்கட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பாருங்கள், அந்த பவுட்ரெல்லாம் கொட்டி கிளறோம். இப்படி தான் இந்த கெட்டி ஆன வாட்டி அந்த பவுட்ரை கொட்டிடணும். கை விடாத கிளறிட்டே இருக்கணும் பவுட்ரெல்லாம் கொட்டி. தெரியுதுங்களா? அந்த நேரத்து அந்த இதெல்லாம் அரைச்சோம்ல, அதெல்லாம் பாருங்கள், அப்படியே பருப்பு பருப்பாக பருப்பு பருப்பாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி இந்த இதில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி இவ்வளோ கெட்டியாகணும். இவ்வளோ கெட்டியான வேட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளறிட்டே இருந்தால் இப்படி வந்துடும். அவ்வளோதான், நம்ம மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணுன்னா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பால் கொதிக்குது. நல்லா பால் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவும் கூடாது, ரொம்ப தண்ணியாக விட்டமும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பால் நல்லா காயிட்டும். இப்போ வந்து மால்ட்டு நம்ம எவ்வளோ எத்தனை ஸ்பூன் வேணுமோ எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மால்ட்டில் வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த இந்த டப்பாவுக்கு ரெண்டரை ஸ்பூன் மால்ட்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் ஆற்றிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பால் கொதிச்சிருச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மால்ட்டில் நம்ம ஊற்ற போகிறோம். கண்ணாடி கிளாஸ் இருந்தால் நல்லா கலராக தெரியும். இது வந்து கொஞ்சம் சில்வர் டம்ளருங்கிறதுனால அவ்வளோக்கா தெரியாது. இருந்தாலும் சரி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மாட்டில் நம்ம பால் எடுத்து ஊற்றிக்கலாம்.
பாருங்க, நல்லா கலராக திக்னஸாக நமக்கு மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆற்றி குடிக்க வேண்டியதுதான். ஆற்றினோம்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நம்ம வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிக்கலாம். இப்படி இருக்குதேன்னு நினைக்க வேணாம், வடிகட்டிக்கிட்டோம்னா சுத்தமாக வந்துடும். அவ்வளோதாங்க, சுவையான ஏபிசி மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு.